Hello guys, நான் உங்கள் விஜய். நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா thiruvannamalai girivalam தான் பார்க்க போகிறோம். கிரிவலம் அப்படின்னா திருவண்ணாமலை மலையோட சுற்றி பதினாலு கிலோமீட்டர் நடந்து போவாங்க. அப்படி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மலையே ஒரு சிவனாக இருக்கிறதுனால அந்த மலையை சுற்றி வலம் வராங்க. அதுக்கு பேர் தான் கிரிவலம். இது எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா முழு பௌர்ணமி எப்பப்போ வருதோ அப்போ எல்லாமே இந்த கிரிவலம் போயிட்டு வருவாங்க. நாங்கள் இந்த கிரிவலம்க்கு எப்படி வந்தோம் அப்படின்னா சென்னையிலேருந்து பஸ்ஸில் வந்தோம். நாங்கள் வரும்போது ட்ரெயின் அவைலபிளாக இல்லை, அதனால் நாங்கள் பஸ்ஸில் வந்தோம். ஆனால் பஸ்ஸில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பஸ்ஸு கிடைக்கிறதே கஷ்டம் திருவண்ணாமலைக்கு. அப்படி கிடைச்சாலும் நம்ம ஹைவேலேயே பஸ்ஸு நிப்பாட்டிடுறாங்க. அங்கேருந்து நம்ம ரொம்ப தூரம் டெம்பிள் கிட்ட போக வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா ட்ரெயினோட அவைலபிலிட்டி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம டெம்பிளுக்கு வர்றதுக்கு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ட்ரெயின் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடுத்த வாட்டி வரும்போது ட்ரெயினில் வாங்க. நம்ம இன்றைக்கி அந்த கோவில் எப்படி இருக்குது, கிரிவலம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரிவலத்துக்கு சித்தப்பா, சித்தி, தம்பி, தங்கச்சி அப்படின்னு நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம். நான் இதுதான் முதல் வாட்டி கிரிவலத்துக்கு வரேன். ஆனால் இவங்கெல்லாம் ஏற்கனவே வந்திருக்காங்க. இந்த கிரிவலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எப்பா இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு. இந்த அளவு கூட்டம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. செம்மையான கூட்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்திருக்கோம், அதனால தான் இந்த அளவு கூட்டமாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து தாத்தா பாட்டி வரைக்கும் வந்திருக்காங்க. அதே மாதிரி யாருடைய கையிலுமே லக்கேஜஸ் இல்லை பாருங்கள். லக்கேஜஸ் இருந்ததுன்னா நம்ம பதினாலு கிலோமீட்டர் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் லக்கேஜஸ் யாருமே கொண்டு வர மாட்டாங்க. நமக்கு தேவையான பொருட்கள், தண்ணி, சாப்பாடு, டீ, காஃபி எல்லாமே நிறைய கடைகள் இங்கே இருக்கும். அந்த கடைகளில் நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அதே மாதிரி அங்கங்கே ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குட்டி குட்டி கடைங்கள்லாம் இருக்கும். அந்த கடையில் நம்ம ஸ்லிப்பர்ஸை விட்டுட்டு டோக்கன் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்த நேரம் டோக்கன் காலி ஆச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் அப்படியே ஓரமாக விட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ராஜ கோபுரமும் அப்படியே மேலே பார்த்தோன்னா நிலாவும் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து தான் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்மளும் இப்போ இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம், அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறாங்க நம்மளை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணாகுது. நாங்கள் ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். ஏன்னா பஸ்ஸே கிடைக்கல. நீங்கள் கிரிவலம் வரும்போது நைட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் இங்கே வந்து ரீச் ஆகிடுங்க. ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விடியறதுக்குள்ளே உங்களோட கிரிவலத்தை முடிச்சிருங்க. ஏன்னா விடிஞ்சதுன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும். அந்த வெயிலில் நம்ம ஸ்லிப்பர் இல்லாமல் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வரும்போது நைட்டுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேப் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மேப்பு தான் நம்மளோட ரூட்டு. சென்டரில் மலை இருக்குது. அந்த மலையை சுற்றி தான் நம்ம நடக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நடக்க போகிற வேலை அஷ்டலிங்கங்களை நம்ம பார்க்கலாம். அஷ்டலிங்கங்கள் எட்டு லிங்கங்களை நம்ம பார்க்கலாம். லிங்கங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சன்னதிகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். அஷ்டலிங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் அண்ட் ஈசானியலிங்கம். இந்த லிங்கங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டே கிரிவலம் போக போகிறோம். இப்போ நம்ம முதல் லிங்கமான இந்திரலிங்கம் கிட்ட வந்திருக்கோம் பாருங்கள். இதுதான் இந்திரலிங்கம். உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால் உள்ளே போகலை, வெளியே இருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வெயில் வரத்துக்குள்ளே நம்மளோட கிரிவலம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும். அதனால தான் நான் வேகமாக போகிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கற்பக விநாயகர் கோவில்கிட்ட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கற்பூரம் ஏற்றி வேண்டிக்கிட்டு போகிறாங்க. இதே மாதிரி அங்கங்கே சில சன்னதிகள் இருக்கும். அந்த சன்னதிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு அப்படியே போகலாம். கிரிவலம் பற்றி ஆன்லைனில் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்னன்னா, நம்ம கிரிவலம் போகும்போது இடது பக்கம் நடந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மலைக்கு பக்கத்தில் வலது பக்கம் சித்தர்களும் தேவர்களும் நடந்து போவாங்களாம். அதனால் நம்ம போகும்போது இடது பக்கம் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். அது என்னன்னா, நம்ம கிரிவலம் போகும்போது நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, சிவாய நமகா அப்படின்னு சிவனுடைய போற்றிகள் மட்டுமே சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொந்த கதை, ஊரு கதை எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அடுத்த வாட்டி கிரிவலம் போகும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் இங்கேயும் கற்பூரம் ஏற்றி வேண்டிக்கிறாங்க. ஆனால் இந்த சன்னதி பார்த்தோன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அஷ்டலிங்கங்களும் அதுக்கப்புறம் ஒரு சில கோவில்களும் ஓப்பன்லேயே இருக்கும். அந்த ஒரு சில கோவில்களை பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். இங்கே பார்த்தீங்களா எல்லாருமே நடந்து போய்கிட்டே இருக்காங்க சைலண்ட்டாக. இங்கே பார்த்தீங்களா இது எல்லாமே பார்த்தோன்னா ஒரு மெயின் ரோடு, தார் ரோடு. கீழே பார்த்தோன்னா மார்னிங் டேஸில் இந்த பக்கம் வெஹிக்கல்ஸ் எல்லாம் போகும் வரும். அந்த ஒரு மெயின் ரோட்டில் தான் நம்ம இப்போ கிரிவலம் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் கிட்ட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கற்பூரங்களும் விளக்குகளும் ஏற்றிருக்காங்க. மேலே பார்த்தோன்னா சில பேர் தியானம் பண்ணுற மாதிரி சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அப்படியே உள்ளே பார்த்தோன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்துக்கு முன்பு ஒரு நந்தி இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற லிங்கம் அக்னிலிங்கம். இந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, அஷ்டலிங்கங்களையும் கண்ணாடியில் லைட் எஃபெக்டோட காட்டுறாங்க. இதை பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம இப்போ அக்னிலிங்கம் கிட்ட வந்திருக்கோம். அக்னிலிங்கம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கு. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே உள்ளே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். அப்படியே உள்ளே இந்த திருவண்ணாமலை arunachaleswarar பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னிலிங்கமாக தான் காட்சி அளிக்கிறார். அந்த அக்னிலிங்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் சில பேர் தூங்குறாங்க, சில பேர் அப்படியே உட்காந்துருக்காங்க. அக்னிலிங்கம் கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே தான் அக்னிலிங்கம் இருக்கு. ஆனால் இங்கே வெளியே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அப்படியே கூட்டம் அதிகமாக இந்த லிங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. அப்படியே பாருங்க வரிசையாக போய்கிட்டே இருக்கு. நீங்கள் கிரிவலம் வரும்போது சீக்கிரமாக வந்தீங்கன்னா இந்த அஷ்டலிங்கங்களை ஒரு ஒரு லிங்கமாக பார்த்துட்டு வாங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு அம்மன் கோவில் கிட்ட இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய எலுமிச்சம்பழங்களை கீழே போட்டிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா எலுமிச்சம்பழங்களை கடையில் வாங்கி ஒரு எலுமிச்சம்பழத்தை காலு கீழே வச்சு மிதிக்கிறாங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அந்த சூளத்தில் குத்துறாங்க. குத்திட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி வேண்டிக்கிட்டு வெளியே வராங்க.
இது வந்து காளி அம்மனோட கோவில், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே இதே மாதிரி பண்ணுறாங்க இந்த கோவில்கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாரும் வேகமாக போய்கிட்டே இருக்காங்க. நம்ம இது வரைக்கும் ரெண்டு லிங்கங்களை தான் தாண்டி இருக்கோம், இன்னும் ஆறு லிங்கங்களை தாண்டணும். வாங்க நம்மளும் அவங்க கூடயே நடந்து போய்கிட்டே இருக்கலாம். அடுத்தது நம்ம தட்சிணாமூர்த்தி திருக்கோவில்கிட்ட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களிலுமே கூட்டம் இருக்குது. இந்த கோவிலிலும் கூட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் உள்ளே போயிட்டு வராங்க, சில பேர் அப்படியே வெளியிலேருந்து வேண்டிக்கிறாங்க. நம்மளும் அப்படியே வேண்டிக்கிட்டு போயிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்த கோவில்களில் இந்த கோவில் தான் ரொம்ப பெரிய கோவில். அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலில் இருக்குது இந்த கோவில். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். மேலே சூளங்களோட டிசைன் போட்டிருக்காங்க, அதுக்கு கீழே ஓம் டிசைன் போட்டிருக்காங்க, அதுக்கு பக்கத்துலேயே சிங்கமும் சிங்கம் மேலே ஐந்து தலை கொண்ட பாம்போட டிசைன் போட்டிருக்காங்க. இது பார்க்க வேற லெவலில் இருக்குது. என்னடா ரோட்டில் கற்பூரம் ஏற்றிருக்காங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா இது ஒரு முருகன் கோவில். செம்மையாக இருக்குங்க இந்த கோவில். அப்படியே தூண்கள் மட்டும் இருக்குது, பார்க்க வேற லெவலில் இருக்குது இந்த கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடுக்கு இந்த பக்கம் நடக்கிறவங்களுக்காக தான் இந்த கற்பூரம் ஏற்றிருக்காங்க. இந்த பக்கம் நடக்கிறவங்க அந்த பக்கம் தாண்ட முடியாதவங்க அப்படியே இங்கேயே வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அதனால தான் இந்த ஒரு இடத்துல கற்பூரம் ஏற்றி வச்சுருக்காங்க. நம்மளை வேண்டிக்கலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா அம்மையப்பர் ஸ்ரீ பராசக்தி வாராகி அம்மன் கோவிலுக்கிட்ட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கோவிலை காட்டுறேன், தெரியுதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரியுது, ஆனால் ஃபோனில் தெரியலன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய விளக்குகளும் கற்பூரங்களும் ஏற்றி வேண்டிக்கிறாங்க. அங்கே அங்கே பாருங்கள், நிறைய கற்பூரங்கள் ஏற்றிருக்காங்க. இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள், இப்போ தெரியுதா அப்படின்னு. கடவுள் உள்ளே இருக்கிறதுனால சரியாக தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு யமலிங்க திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல நிறைய பேர் கூட்டமாக இருக்காங்க. நிறைய பேர் வெளியே வேண்டிக்கிறாங்க, சில பேர் உள்ளே போயிட்டு வேண்டிக்கிட்டு வராங்க. உள்ளே பார்த்தோன்னா லிங்கம் தான் இருக்குது. ஏன்னா இந்த டெம்பிள் ஃபுல்லாக நிறைய லிங்கங்கள் மட்டும்தான் இருக்குது. இங்கேயும் ஒரு லிங்கம் தான் இருக்குது. அப்படியே நம்மளும் வேண்டிக்கிட்டு போகலாம், நீங்களும் வேண்டிக்கோங்க. இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம போகிற வேலை ஃபுல்லாக கடைகள் எல்லாமே இருக்கும். இங்கே நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும். டீ, காஃபி, தண்ணி எது வேணாலும் நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். நம்ம போகிற வேலை நமக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்ம அப்படியே வாங்கி அப்படியே போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்களா எவ்வளோ குப்பை இருக்குன்னு அங்கங்கே கிரிவலம் போயிட்டு அப்படியே போட்டுறதால எல்லா குப்பையுமே அப்படியே ஓரமாக பெருக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே லைன் பொறுமையாக மூவ் ஆகுது. அப்படியே நின்று நின்று போகுது. என்னாச்சுன்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக இதே மாதிரி தான் பொறுமையாக போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் காலும் வலிக்குது இந்த மாதிரி போகிறதால. மெயின் ரோட்டில் கூட்டம் போக மாட்டேங்குதுன்னு அப்படியே பக்கத்தில் இருக்கிற காட்டு பாதைக்குள்ளே வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் ஈஸியாக மூவ் ஆகுது. சில பேர் இந்த பக்கம் வந்துட்டாங்க. இந்த பக்கம் வந்து இங்கேருந்து முன்னாடி கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் ஈஸியாக நடந்து போயிடலாம்.
திரும்பவும் மெயின் ரோடுக்கு வந்து ஜாயின் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்களா கூட்டமே நகர மாட்டேங்குது. அப்படியே பொறுமையாக நடந்து போகிறாங்க. ஃப்ரண்ட்டில் என்ன ஆச்சுன்னு தெரியல. இவ்வளோ தூரம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த கொஞ்சம் தூரம் தான் இந்த மாதிரி போகிறாங்க. ஒரு பக்கம் விடிஞ்சிருச்சு. அப்படியே நின்று நின்று காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. அதனால தான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டோம். அதனால தான் நானும் கொஞ்ச நேரம் காலை நீட்டிக்கலாம் அப்படின்னு நீட்டியிருக்கேன். அப்படியே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாலும் திரும்பவும் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் கோவில்கிட்ட வந்திருக்கோம். இந்த கோவிலை பார்க்கும்போது என்னன்னு தெரியல, செம்மையான ஒரு ஃபீல் கிடைக்குது. நிறைய முருகன் கோவில்கள் இருக்குது. நம்ம வர வழியில் நம்ம அந்த வேலை மட்டும் பார்த்தாலே போதும், நமக்குள்ளே ஒரு தனி ஃபீல் வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கற்பூரம் போட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நம்மளும் வேண்டிக்கலாம், நீங்களும் வேண்டிக்கோங்க. நானும் நீங்களும் நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே போயிடலாம். இங்கே பாருங்க, நம்ம சூரியலிங்கம் கிட்ட வந்த உடனே சூரியனும் வந்துட்டாரு. ஆனால் அஷ்டலிங்கங்களில் சூரியலிங்கம் இல்லையே, அது ஏன் இல்லைன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம வேண்டிக்கிட்டு அப்படியே போயிடுவோம். வாங்க அப்படியே கொஞ்சம் அப்படியே உள்ளே போயிட்டு வேண்டிக்கிட்டு அப்படியே போயிடுவோம். நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, நம்மளும் வேண்டிக்கிட்டோம். வாங்க அப்படியே போயிடலாம். அடுத்தது நம்ம அப்படியே பெருமாள் கிட்ட வந்திருக்கோம். பெருமாளோட சிற்பம் இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய பாதங்களை மட்டும் இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க இங்கே. ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாதங்களோட டிசைன். இதுலேயே மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. சில பேர் மாலையும் போட்டு வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சிவலிங்கமும் இருக்குது பாருங்கள். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க போல். அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா நந்தியும் ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த லிங்கமும் செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, அப்படியே திரும்பி பார்த்தா அந்த அக்கா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்தது நம்ம வருணலிங்கம் கிட்ட வந்துட்டோம். நடுவில் ஒரு லிங்கமை மிஸ் பண்ணிட்டோம், நிருதி லிங்கம். அந்த நிருதி லிங்கம் எங்கே பார்க்காம விட்டோன்னு தெரியல. நடுவில் ஒன் ஹவர் கூட்டமாக இருந்ததுன்னு சொன்னல, அங்கே தான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம நிருதிலிங்கம் கிட்ட வந்ததும் மலையை பார்த்தோன்னா மலையில் நந்தியோட முகம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அண்ட் வருணலிங்கம் கிட்ட நிறைய பேர் விளக்கேற்றி வேண்டிக்கிறாங்க. உள்ளேயும் சில பேர் போய் வேண்டிக்கிறாங்க. அடுத்தது நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அர்த்தநாரீஸ்வரர் கோவில்கிட்ட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், சிவனும் பார்வதியும் ஒன்றா இருக்காங்க. இதை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவலிங்கம் மேலே இருக்கிறது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேற லெவல் வேற லெவல் வேற லெவலில் இருக்குது இந்த கோவில். அடுத்தது இப்போ நம்ம வாயுலிங்கம் கிட்ட வந்திருக்கோம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஈஸ்வரன் காளஹஸ்தியில் வாயுலிங்கமாக இருப்பார். அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. அடுத்தது இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இடுக்கு பிள்ளையார் திருக்கோவில்கிட்ட வந்திருக்கோம். கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ண போகிறோம் கிரிவலத்தை. வாங்க இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறேன். வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
இதோ இங்கே பாருங்கள், அந்த சைட்லேருந்து இந்த வழியாக வெளியே வருவாங்க. இந்த மாதிரி வெளியே வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு தாத்தா வந்துட்டுருக்காரு பாருங்கள். அந்த மாதிரி தான் இங்கே வருவாங்க. நீங்கள் இதை யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கிரிவலம் வந்த பாதையில் வண்டிங்கெல்லாம் போகுது பாருங்கள். இந்த மாதிரி தான் டே டைமில் வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்கும். ஃபைனலி நம்மளும் கிரிவலம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. எல்லாருமே கற்பூரம் ஏற்றிக்கிட்டு இங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா திரும்பவும் சாமியை தரிசனம் பண்ண போவாங்க. நம்மளும் வெற்றிகரமாக இன்றைக்கி நம்மளோட கிரிவலத்தை முடிச்சிட்டோம். நம்ம வர வழியில் இன்னொரு லிங்கம் மிஸ் பண்ணிட்டோம், குபேர லிங்கம். நீங்கள் இந்த லிங்கத்தையும் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம நடுவில் ஈசானிய லிங்கத்தை மிஸ் பண்ணலை. கிரிவலம் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் இந்த ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கம் கிட்ட தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே இதோ இங்கே பாருங்கள், இதுதான் ஈசானிய லிங்கம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye, take care.